ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே,
நீ எதற்குமே அஞ்சக்கூடாது. இந்த சாயப்பா நான் உன்னை அப்படி வளர்க்கவில்லையே. அஞ்சுவதாக இருந்தால் என்னை கேட்டுக்கொள், என்னை பார்த்துக்கொள், என் நாமத்தை உச்சரித்துக்கொள். உனக்கு எப்போதுமே பயம் இருக்கவே கூடாது. நீ தைரியமாகத்தானே நீ இருக்க வேண்டும். உன்னை தைரியமாகத்தானே வளர்த்தேன். இந்த கருணை மிகுந்த பக்கீர் உங்களை நிச்சயமாகவே காப்பாற்றும் போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? என் மேல் நம்பிக்கை கொண்டு நீ பயம் அற்றவர்களாக இருங்கள். வாழ்க்கையில் சிரமங்கள் ஏற்படும் போதெல்லாம் தெய்வீக பாதுகாப்பு தேடப்படுகிறது தானே. சிரமங்கள் இருக்கும்போது தெய்வத்தின் பாதுகாப்பு நமக்கு நிச்சயம் தேவை. இதயத்தில் அவநம்பிக்கை இருந்த போதிலும் நாம் நேர்மறையான முடிவை எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு பிரச்சனை என்றால் என்னை நம்புங்கள், நான் உங்களை காப்பாற்றுவேன். சரியான பாதையை காட்டி துன்பங்களிலிருந்து நான் உங்களை உயர்த்தி காமிக்கிறேன். தந்தையின் ஆதரவுடன் நான் உங்கள் தவறுகளை மன்னிப்பேன். தாயின் கருணையுடன் உங்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றுவேன். கரும்பு தண்டின் ஒவ்வொரு முனையிலும் இனிப்பானது குவிந்திருப்பதைப் போல உங்கள் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் அன்பை நான் நிரப்பியிருக்கிறேன். கோபம் கொள்ளாதே. என்னுடைய அன்பை நீ முழுமையாக வைத்துக்கொள். நீயும் பிறரிடம் அன்பாகவே நடந்து கொள். கோபத்தை குறைத்துக்கொள். குழந்தையின் இயல்புக்கு நிகரான அசுத்தத்தை சுத்தம் செய்யுங்கள். என் அமைதியான மடியை அடைந்து பாதுகாப்பாக ஓய்வெடுக்கவும் அன்பின் பெருகும் பொக்கிஷத்தை நீங்கள் பெறலாம். அன்பின் பெரும் பொக்கிஷத்தை நீங்கள் பெற தயாராக இருங்கள். உண்மையில் மிக உயர்ந்தது எல்லையற்றது என ஆற்றல் என்பதை உணரும் தருணத்தில்தான் நான் உம்மிடத்தில் நிலை பெறுவேன், நிலை பெற்றும் இருக்கிறேன். நடப்பதை யாராலும் மாற்ற முடியாது, ஆனால் நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம். நடக்காது என தெரியும் போது மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை நீங்கள் மாற்றி பாருங்கள். நடக்காத விஷயம் கூட எளிதாகவே நடந்துவிடும். இல்லை, முயற்சியை கூட்டி பாருங்கள், முடிவு தானாக மாறும். இந்த இரண்டு மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கைக்கான அடித்தளம். வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். அதிர்ஷ்டம் நம் கையில் இல்லை, ஆனால் முயற்சி நம் கையில் தான் இருக்கிறது. அதிர்ஷ்டம் நம்முடைய கையை பிடிக்க தவறலாம், ஆனால் முயற்சி கை கொடுக்க தவறுவதில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் வேலையை பார்ப்போம். எவரையும் எதையும் குறை கூற வேண்டாம். குறை கூறுதல் என்பது திட்டுவதற்கு நிகர். எது நடந்தாலும் அது கடவுளின் இச்சையால் நடக்கிறது. கடவுளின் அனுகிரகம் இன்றி எதுவுமே இங்கு நிகழ்வதில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏதாவது நிகழ்ந்தது என்றால் அது உங்கள் பார்வையில் நல்லதாகவோ கெட்டதாகவோ இருக்கலாம். அதற்கு கடவுளின் அனுமதி இருக்கிறது.